இந்த தேர்தல் களம் வந்து கடந்த பொதுக்குழுவில் வந்து நான் வந்து இளைய தலைமுறைக்கு வழிவிட்டு நான் தலைவர் பதவிக்கு நிற்க மாட்டேன் என்று அன்று சொன்ன உறுதிமொழி சொல்வதைத்தான் நாங்கள் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். அந்த வழியில் நான் இந்த தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கியிருந்தேன். Vishalனுடைய பேச்சும் நடை உடை பாவனையும் ஒரு தவறான முன்னுதாரணம் இந்த சங்கத்திற்கு வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் முதலில் ஒவ்வொருவரும் எப்படி எப்படி வருகிறார்கள் என்று பார்த்து நான் அனைவரும் ஒரு சேர இருக்கணும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுதுதான் சிவாவை கே முரளிதரன் அவர்கள் மொழி வந்ததனால் நாங்கள்லாம் சிவாவை தலைவராக பொறுப்பேற்று சென்றோம். அதற்குள் இடையில் சின்ன சின்ன சங்கடங்கள், அப்புறம் ஐந்து அணியாக களம் காண வேண்டிய சூழ்நிலையில் நானும் பொறுமையாக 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 இருந்து கடைசி நேரத்தில் நான் சிவாவை அழைத்து கொண்டு செல்லும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய வரவேற்புகள் பார்க்கும் பொழுது உண்மையிலே என் கண்கள் பணித்தது. அதில் ஒருவர் மாத்திரம் கேட்டார், என்னதானு எல்லாருமே தனித்தனியாக நிற்கிறீங்க, ஏன் நீ இருந்து இதெல்லாம் ஒன்றா சேர்த்து பண்ணக்கூடாதா? எதிராளி வந்து ஒரு, அதாவது நான் நடிகர் சங்கத்தை எந்த காலத்திலும் குறை சொல்ல மாட்டேன். அந்த நடிகர் சங்கத்தை தப்பி தவறி ஒரு காளான் வந்து விட்டது, அது Vishal. அந்த தம்பியினுடைய எதேச்சதிகாரம், ஆணவம், அகந்தை, அகம்பாவம் அத்தனை ஒன்றடிக்கிற ஒட்டுமொத்த உருவம். அவர் பேசுகின்ற பேச்செல்லாம் அத்துணை தயாரிப்பாளர் மனத்தை கசக்கி வலியை தந்தது. அவர் சொன்னார், நீங்கள்லாம் ஒன்றா சேரணும், அதுக்கு சரியான, ஏன்னா தப்பி தவறி அந்த தப்பு வரக்கூடாது அப்படின்னாரு. அன்றைக்கு நான் மனசில் வச்சேன், அதாவது ஒரு பதவியில் இருந்தால்தான் எங்களை மதிக்கும் நிலை இல்லை, தெரு புழுதியில் கிடந்தாலும் குன்றிமணி நிறம் குன்றி விடுமா? குன்றாது. ஆகவே தம்பி, அதாவது தயாரிப்பாளரே பஜ்ஜி போண்டா விற்பர் என்றும் சாப்பிட்றவங்கன்றோம், அதுக்கு அடுத்தது வந்து பரோட்டா பேக்கர்ன்றோம், அதாவது தேசிய விருது பெற்ற ஒரு கலைஞனை சேரனை வந்து ஐயாயிரம் ரூபாய் அவருக்கு கொடுங்கன்னு ஏளனம் ஏகடியும் எள்ளி நகையாடுவது என்பது மிக வருத்தத்தை தந்தது. அதனால் தம்பி சிவாவை அழைத்து ராதாவுடன் சேர்ந்து செயல்படுங்கள் என்றேன். இன்னும் பல பேர்களை அணுகி ஒரு சேரமா ஒரு சேரம் ஒரே களத்தில் நிற்கும் என்றும் நான் முயற்சித்தேன். இப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் வந்து இந்த சங்கத்துக்கு அதாவது பேசுவதற்கு ஒரு நியாயம் இருக்கணும். ஏன்னா நீ என்ன செய்தாய் எங்களை குறை சொல்வதற்கு?
நீ என்ன செய்தாய்? நான் சொல்லக்கூடாது, பல கோடிகள் தந்திருக்கிறேன். உன் அணியிலே ஒரு உபத்தலைவர் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நீதானே என் பொன் வசந்தம் படம் திரையிடுவதற்கு ஃபினான்சியல் சிக்கல். நான் ஹைதராபாத்தில் இருக்கிறேன். அங்கிருந்து ஃபோன் வருகிறது, கௌதம் மேனனுக்கு ஒரு ப்ராப்ளம், உடனடியாக ஒரு கோடி வேண்டும் என்று. அங்கிருந்து பேங்க்குக்கு சொல்லி ஒரு கோடி டிரான்ஸ்ஃபர் பண்ணுற. போய் இப்போ கௌதம் மேனனை கேளு, கௌதம் மேனனை நீ கேட்கணும். உன்னை மாதிரி பாயும் புள்ளி ரிலீஸ் ஆகும்போது உனக்கு ஃபோன் பண்ண ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கினியே, மறக்க முடியுமா நாங்கள்? அன்னைக்கு ஒரு விநியோகஸ்தரும் எக்ஸிபிட்டருமான லத்தி பிறவி ரெண்டு பேர் தான் அந்த பாயும்புலி ரிலீஸ் பண்ணுறது இருபத்தஞ்சு லட்சம் பொறுப்பெடுத்துக்கினாங்க. இது சிவாக்கு தெரியும். அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து என்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி போக்கிரி ப்ரொடியூசர் வந்து ரெண்டு கோடி ரூபாய் Vishalுக்கு கொடுத்துருந்தாரு, அந்த பணத்தை வந்து கொடுக்க முடியல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுத்தாரு. இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு தயாரிப்பாளருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி கடிதம் கொடுத்துருக்கிறாரு. அந்த கடிதத்தை போய் Vishalகிட்டே காமிக்கிறேன். அது என்ன இந்த பிரிட்ஜுன்னா எஸ் என் சூரியநாராயண செட்டி ஸ்ட்ரீட்டில் ஒரு மீட்டிங் அக்காடு ஹோட்டலில் கூப்பிட்டு கேட்குறேன், சார் நான் கொடுத்துறேன் சார், நான் கொடுத்துறேன் சார். எப்படி பணிவு, ஒரு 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 சூழ மதிக்கும் தன்மை. சார் சார் நான் கொடுத்துறேன் சார், ரெண்டா ரெண்டு விதமாக இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா கொடுத்துறேன் சார். சரி தம்பி, நீ சொல்கிறதுக்காக நான் சொல் சொல்கிறேன்னு அந்த தயாரிப்பாளரை கூப்பிட்டு Vishal வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி தந்துருந்துச்சு, வெயிட் பண்ணு. அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு கூட நீ வந்து எத்தனை படங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிற, ஒன்று வாக்குறுதி ஏதாவது ஒன்று காப்பாற்றிடுவா. இப்போ ஒரு ஒருத்தர் வீட்டுக்காக போய் ஓட்டு கேட்குறிய, உன்னை தயாரித்த ஒரு இருபது இருபத்தஞ்சி ப்ரொடியூசர் முப்பது ப்ரொடியூசர் இருப்பான்ல, எவன் வீட்டுக்குன்னா ஒரு தடவை நீ போயிருப்பியா? போயிருப்பியா சொல்லு. ஆகவே தயாரிப்பாளர்களை ஓட்டு வாங்குவதற்காக அவர்கள் இல்லம் தேடும் செல்ற தம்பி, உன்னை வைத்து நடுரோட்டில் நின்று கொண்டு இருக்கிறான் பார். அந்த தயாரிப்பாளர் வடார்காடுலேருந்து ஒருத்தர் சொன்னார், சார் எட்டு படம் தொடர்ந்து லாஸ் சார். திருச்சியிலேருந்து சொல்கிறாங்க எல்லா படமும் லாஸ் சார். அதை பட்டியலிடுமா இதை கொடுக்குறேன். பொய் சொல்ல நாங்கள்லாம் ஆதாரத்தோடு சொல்லுவோம். திமிரு, சிவப்பதிகாரம், தோரணை, சத்தியம், வெடி, சமரு, பட்டத்து யானை, நான் சிகப்பு மனிதன், தீராத விளையாட்டு பிள்ளை, மருது, ஆம்பளை, கதகளி, பாயும்புலி, கத்தி சண்டை. என்ன இது? இத்தனை படம் எடுத்த பைடான்சர் ரொம்ப வருத்தப்படுறாங்களே, வேதனைப்படுறாங்களே. அதுக்கூட கொடுமை மதகத ராஜா முப்பது கோடி ஃபைனான்சியல் ப்ராப்ளத்தில் நிற்குது. அந்த பட அந்த நிறுவனமே ஒரு சூழலில் வந்து பூட்டு போடுற அளவுக்கு சூழல். உன்னை வச்சு படம் எடுத்து என்ன கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு. அந்த படத்தை எடுத்துறது இந்த நிமிஷம்ல நீ போறானே, நீ என்ன பொய் சொல்கிற?
உன் பக்கத்தில் நிற்கிறார் பாரு ஒரு தம்பி, யார் அவர் பேர்? ஞானவேல் ராஜா. அவர் யார்? அவர் ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது மூணு முறை ஃபினான்ஷியல் கிரிட்டிசைஸ் கிரிட்டிசைஸில் நிற்குது. அவர் இந்த இந்த சங்கம் வந்து பெரிய பெரிய பஞ்சாயத்தை தீர்த்தது ஞானவேல் ராஜாவுக்கு தான். உத்தமல்லன் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ பிரச்சனை. சரத்குமார் வந்து கிட்டத்தட்ட மூணு நாள் தொடர்ந்து இரவும் பகலும் பாடுபட்டு அந்த ஈராஸ் குரூப்புக்கு பாம்பேக்கு பேசி இங்கே ஃபைனான்சியர் வீட்டுக்கு போய் விடிய பல்ல வளர்க்காம சாப்பிடாம உங்களுக்காக நாங்கள் அந்த நீ பத்து கோடி குத்து மாட்டிக்கணுன்றதுக்காக நாங்கள்லாம் இறங்கி வேலை செஞ்சு இந்த சங்கத்தை உனக்கு ஆதாயத்தம் பண்ணமே, நீ பார்த்து கிண்டல் பண்ணுறியா? ஆ, பழைய வரலாறு சொல்லணுமா? வேணாம். ஆ, கொம்பன் பண்ண ரிலீஸ் எப்படி அழுத? இன்னைக்கு யூடியூப்பில் போய் போட்டு பாருங்க. நான் பேச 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 ஒரு அரசியல் தலைவருக்கு எச்சரிக்கை கொடுக்குறேன். டாக்டர் சார், நீங்கள் தயவு செய்து எங்கள் த திரையுலகுக்கு வந்துடாதீங்க சார். நாங்கள் அப்படிப்பட்ட படம் எடுக்கிறது இல்லை. எனக்கு ரொம்ப வேண்டியவர், நீங்கள் அப்படியேப்பட்டவர். நீங்கள் படம் பார்த்துருங்க. நீங்கள் யார் பேச்சே கேட்டுட்டு நீங்கள் சொல்கிறீங்க இது அப்படியேப்பட்ட படம் இல்லை. குடும்ப பாசத்தை, மாமனார் மருமகனுக்கிற அன்பை, பாசத்தை, ஒற்றுமையை, உணர்வை, உணர்ச்சியை கொப்பளிக்கிற படம் சார். சொல்ல சொல்ல இவன் கண்ணை கசிக அழுதுங்கன்னே இருக்கிறான். அதெல்லாம் பொய்யா? என்ன கட்ட பஞ்சாயத்து? பிரகாஷ்ராஜ், உன்னை கேட்குறேன், நாங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணோமா? நான் சொல்லணுமா? உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்துக்குது, அந்த பிரச்சனைகள் இந்த தானு எந்த வகையில் உதவி செய்தேன்? ஏன்னா இந்த நேரத்தில் உனக்கு செய்த உதவி சொல்வது எது கொச்சை, அது நான் பண்ணக்கூடாது. சோம்பேறிகள்னு சொல்கிற தயாரிப்பாளரை நீ சுறுசுறுப்பானவரா? எத்தனை படத்துக்கு ஒழுங்காக கால் ஷீட் கொடுத்துருக்குற? எத்தனை முறை ரெட்டு கார்டு வாங்கியிருக்கிற ஆந்திரா ஆந்திரா பிரதேசத்தில்? எத்தனை முறை பஞ்சாயத்து நடந்திருக்குது உனக்கு? எங்கேயாவது ஒழுங்காக ஒரு டப்பிங் வரதுக்கு எத்தனை பேர் கெஞ்சுவாங்க, எவ்வளோ பேசுவாங்க. உன் மனசு தங்கம்தான், ஆனால் ப தயாரிப்பாளர்களை கே கஷ்டப்படுத்துறது இருக்குது பார், அது ரொம்ப கொடுமை. ஆகவே நீ பேசுறதுக்கு முன் கண்ணாடி முன்னாடி நீ பார். நீ யார் சொல்லி நிற்கிறன்றது எனக்கு தகவல் அமிச்சல்ல. ஒரு பெரிய நடிகர் நீ நில்லு, கேரவனில் உட்காந்து எனக்கு தகவல் வருது, இந்த மாதிரி ஒரு பெரிய நடிகர் வந்து கௌதம் மேனனையும் பிரகாஷ் ராஜையும் நிற்க சொல்கிறாருன்னு. அதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், தயாரிப்பாளர்கள் சங்கம் தயாரிப்பாளருக்குத்தான் பயன்படணும். ஏன் நடிகர் சங்கத்தில் வந்து தலைவராக போட்டியிட்டிய அவங்க ராதாரவியும் சரத்குமார் மேலே கோபத்தில் நீ பண்ணிய? அன்னைக்கு நாலாயிரம் நாடக நடிகர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு முப்பது வருஷமாக பதவியில் இருந்தாங்க. ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், உனக்கு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நூற்றி சில்லற ஓட்டில் ஜெயிச்ச, அறுபத்தஞ்சு ஓட்டு அங்கே ஊந்து தான் நீ தோற்றுருப்ப. ஆ, நாங்கள்லாம் இறங்கி வீடு வீடாக போயிருந்தோமோ நீ ஜெயிச்சிட முடியுமா? அடுத்த தடவை நீ நில்லு, நாங்கள் இறங்கி காமிக்கிறோம், நீ ஜெயிச்சுட்டு பார்க்கலாம். என்ன டெபாசிட் வாங்குறோம் நாங்கள் பார்த்துட்றோம். எதுக்கத்தாலும் அகந்த ஆணவம், ஆ அகங்காரம் முதல் திருந்து. இப்போ பார்த்தா முகத்தை போட்டோவில் பார்க்கறது கஷ்டமாக இருக்குது. முதல் வந்து ஃபேஷியல் பண்ணிக்கோ முகத்தை வந்து இப்போ போய் அகத்தின் அழகு முகத்தை ஒரு குரூரம், ஒரு குரூரம் வரக்கூடாது, சாமிங்காக இருக்கணும். நாங்களாம் படம் எடுக்கணும்ல, நாங்களாம் படம் எடுக்க மாட்டோம்னு வச்சுக்கோ.
நான் நாங்கள்லாம் தொட்டா எங்கேயோ திரும்ப உட்கார வைப்போம். எத்தனை நடிகர்கள், எவ்வளோ பேர் கோடி கணக்கில் பணத்தை கொடுத்து ஒரு தயாரிப்பாளர் கஷ்டப்பட்ட அந்த அஞ்சு கோடி, இந்த பத்து கோடி, பன்னெண்டு கோடி கொடுக்குற தயாரிப்பாளர் நடிகர்கள் இருக்கிற மத்தியில் நீ மாட்டும் ஓடி ஒழிஞ்சு செல்ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு பாயும் புள்ள பதுங்கினிய, நீ பாயும் புள்ளியா? புலின்னு அவன் எடுத்தா நீ பாயும் புலி. ஆ? ஒருத்த தளபதி இளைய தளபதி வச்சா நீ புரட்சி தளபதி. என்ன புரட்சி பண்ண? உன்னை கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? கனவுல நாங்கள் நான் கனவுல நீ ஜெயிச்சிட்டா மாதிரி கனவு காண்றேன். ஒரு பிரச்சனை, நீ ஊட்டியில் இருக்கிற ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற, இங்கே ஒரு படம் ரிலீஸ் பிரச்சனை, ரெண்டு நாள் இருந்து முடிக்கணும். அங்கேருந்து வந்துட்டீங்கன்னா அந்த ரெண்டு நாள் ஷூட்டிங் யாரா பொறுப்பு? யார் தம்பி பொறுப்பு? சரி வராத போயிட்டீங்கன்னா இந்த படம் நிற்குமே, இதான் இதுக்கணுமே. ஏன் இந்த மாதிரி அவலத்தில் உண்டாக்குற? எவ்வளோ கஷ்டம். இப்போ இன்னும் இன்னும் நிறைய மேட்ரு வச்சிருக்கிறேன். கிளைமாக்ஸ் இன்னொரு தேதி எப்பப்பா ராதா? ஆ இருபத்தாறுக்கு நிறைய கொடுப்பேன், எவிடன்ஸோடு கொடுப்பேன். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ எவிடன்ஸ் வச்சுருக்கேன். உன்னால் ஒரு எவிடன்ஸ் சொல்லுது. கட்ட பஞ்சாயத்து எங்கே நாங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணி இன்னும் இன்னும் கட்ட எங்களை பார்த்தா கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான். கை காசை கொடுத்து பண்ணுவோம். எத்தனை படங்களை ரிலீஸ் பண்ணிக்கிறோம் தெரியுமா? ஆ எத்தனை படம் லிங்கா படம் ரிலீஸ் ஆகும்போது எத்தனை எவ்வளோ லட்சங்களை நாங்கள் கொடுத்துருக்குறோன்றது எங்கள் மனசாட்சிக்கு தெரியும், வந்திருக்கிற ஃபெடரேஷன் இருக்கிறவங்களுக்கு தெரியும். எப்படி நீ வந்து கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்ல, ஊழல்னு சொல்கிற? ஏய், டிஜி தியாகராஜன் தங்கமோ தங்கம், வைரமோ வைரம், பவளமோ பவளம், கெம்போ கெம்பு, ஆ கோமேதகம். அப்படிப்பட்ட டிஜி தியாகராஜன் பொருளெல்லாம் இருக்கும்போது ஊழல்னு சொல்கிறியா? உனக்கு கஷ்டம் தம்பி, நீ ரொம்ப கஷ்டம். உனக்கு உனக்கு வந்து வாழ்க்கை நல்லா அமையுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா பொய் புகன்றால் போஜனம் கிடைக்காதுன்னுவாங்க. ஆனால் உங்கள் அப்பா நல்லவர், உங்கள் அம்மா நல்லவர், உங்கள் அண்ணன் நல்லவர். உங்கள் அண்ணனை போய் கேட்டுப்பார். ஒரு சின்ன ஒரு ப பிரச்சனை, நான் எந்த மாதிரி அவருக்கு கூட நின்னேன்னு நான் தான் பார்க்கறதில்ல. நான் பிரகாஷ்ராஜ் நம்மெல்லாம் எல்லாம் ஒத்துமையாக தானே இருக்கிறோம். எதுக்கு இனம், மொழி, கலா கலாச்சாரம் இதெல்லாம் வேணாம். நம்மளாம் சகோதர வாஞ்ச சந்தோஷமாக வாழணும். தயவுசெய்து இனம் பிரித்து, மதம் பிரித்து, மொழி பிரித்து பேசாதீங்க ப்ளீஸ். இன்னும் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். நீங்கள் கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்கிறேன். ஆகவே அதாவது இந்த தேர்தலில் எனக்கு வந்து பிரச்சனைகள் இண்டஸ்ட்ரியில் வரும் வரும் நிறைய வரும். அப்போது தோள் கொடுக்கும் தம்பி தூயோன் ராதாகிருஷ்ணன், அந்த சைடு சிவா, இந்த களத்தில் சென்ற இடம்லாம் சீரான வரவேற்பு இருக்கும் பொழுது, ஏன்னா நான் நல்லது நிறைய பண்ணியிருக்கேன். எல்லாரும் ஏன் நிற்கலை நிற்கல போகிற இடத்துலலாம் நிற்கலை நிற்கலன்னு ராதாவையும் கேட்குறாங்க, மற்றவங்களையும் போகிறவங்க அத்தனை பேரையும் கேட்குறாங்க, ஏன் தான் சார் நிற்கலை, ஏன் தான் சார்? நான் கொடுத்த வார்த்தை காப்பாற்றுறேன். ரெண்டாவது, செய்த வாக்குறுதிகள் அத்தனையும் அரசாங்கம் செய்ய வேண்டியதை தவிர, காவல்துறை செய்ய வேண்டியதை தவிர அத்தனையும் முடிச்சிருக்கிறோம். கேளு, பொறுப்பாரு. நீ நடிகர் சங்கத்துக்கு வாக்குறுதி கொடுத்திய, என்ன செஞ்ச? அஞ்சு த அஞ்சு ப அஞ்சு நடிகர்கள் படம் எடுத்து நாங்கள் இலவசமாக நடிச்சு கொடுத்து நடிகர் சங்கம் கட்டடம் கட்டினேன்னு நீயும் பத்து படம் நடிச்சிட்ட, உன் ஆர்யாவும் பத்து படம் பண்ண பண்ணிட்டாரு, ஜீவா அஞ்சு படம் பண்ணிட்டாரு, அது விஷ்ணு Vishal நாலு படம் பண்ணிட்டாரு. இத்தனை பேரை சேர்ந்து இலவசமாக நடித்து பண்ணித்தரேன்னு சொன்ன வாக்குறுதி எங்கே போச்சு Vishal தம்பி? எங்கே போச்சு? தப்பு. ஒன்று சொன்னால் சொல்லுல நில்லு, சொல்லும் செயலும் ஒன்றாகும், அதுதான் நமக்கு வாழ்க்கைக்கு நன்றாகும். ஆகவே அதுவும் செய்யறதில்லை. அப்புறம் நடிகர் சங்கத்தை கட்டடம் கட்டிட்டு நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு அதுவும் பண்ணாத இருக்கிற கட்டடத்தையும் கட்ட காணும். என்ன செய்ய போற? எல்லாரையும் எடுத்தேன் கவுத்து உன்னை கேள்வி கேட்டால் நீ தூக்கணும்னா நீ வந்து போண்டா பஜ்ஜி சாங்க சாப்பிட்ற தயாரிப்பாளர் சங்கம்னு சொன்னதுக்கு உன்னை வந்து சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுத்தா நீ எனக்கு என்னை நீக்கிட்டாங்க நீக்கிட்டான்னு சொல்றிய. நூ தம்பி நீ ரித்தி சொல்கிறாரு நூறு பேரை தூக்கிட்டேன்னு, அது எப்படிப்பா தம்பி? உனக்கு ஒரு பக்கம் உனக்கு ஒரு பக்கம் நியாயம், நீ ஏளனம் செய்வே ஏகடியம் பண்ணு, சோறு போகிற தயாரிப்பாளர் கேவலப்படுத்து, அது ஒரு நியாயமா? தப்பு தம்பி. இன்னும் நிறைய வச்சிருக்கிறேன், நிறைய இருக்குது, அடுத்து வரும் விவரத்தோடு வருவேன். யார் யார் கடிதம் கொடுத்துருக்குறாங்க, அதான் நடிகர் சங்கமே எனக்கு ஒப்புதல் கொடுத்துருக்குது கடிதம், மறந்துட வேணாம், அதுவும் எல்லார் கைக்கும் போய் சேரும்.
நடிகர் சங்கம் தேர்தலில் ஜெயிச்ச உடனே நீங்க Vishalலை போய் பார்த்து ஒரு பத்து லட்ச ரூபா நிதி கொடுத்தீங்க கேட்காமே. அப்படி கொடுத்தவர் அந்த அளவுக்கு நெருக்கமா இருந்தவர் ஏன் வந்து திடீர்னு
இல்லை தம்பி, இல்லை இல்லை, நீ சொல்கிறது பத்து லட்சம் இல்லை, இருபது லட்சம்.
ஏன் அந்த முரண்பாடு திடீர்னு வந்துச்சு?
இந்த இருபது லட்சம் கொடுத்ததுக்கு நடிகர் சங்கத்துக்கு Kalai Puli Thanu we creation இருபது லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்தேன். அவர் கிரிக்கெட் மேட்ச் நடத்தும் போது வந்து கேட்கும்போது நன்றி சொன்னார், வா எல்லாமே சொன்னார். ஆனால் எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறார்ன்றது உன்னுடைய கேள்வியே பதில்.
இப்ப அந்த அணி வந்து இப்ப காப்பிரைட் பிரச்சனை தான் சினிமாக்குள்ள நிறைய ஓடிட்டு இருக்கு சார், இளையராஜா சம்பந்தமான. அது சம்பந்தமா நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க நூறு கோடி ரூபாய் அவரை வச்சு நாங்க வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நலநிதிக்காக நாங்க வந்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப அதையே நீங்க சொன்னதே அவர் இப்ப அதை எடுத்து
இல்லை இல்லை, அவர் வந்து அவர் வந்து அதாவது நுனிப்புல் மேயது, ஆய்ந்தறிந்து படிக்கிறது கிடையாது. இளையராஜா சார் கச்சேரி நடத்தினா அந்த இசை நிகழ்ச்சி மூலமாக ஐந்து கோடி வரலாம், ஆறு கோடி வரலாம், மூன்று கோடி வரலாம், இதுதான் நியம். ஆனால் தொன்று தொட்டு வரக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டு கால திரையுலக வரலாற்றிலே ஹெச்எம்வியின் மூலமாக எம் எஸ் விஸ்வநாதன் சாரும், கே வி மகன் சாரும், இளையராஜா சாரும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாடல்களை பதிவு செய்து அவர்கள் விற்பனை செய்து கொண்ட ஹெச்எம்வியுடன் நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி சு எக்கோ சுப்பிரமணியத்து மேலே கேஸ் போட்டிருக்கோம். தயாரிப்பாளருக்கு சேர வேண்டிய பங்கு தொகை ஐம்பது சதவீதம்னு இளையராஜா சார் அனௌன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு பீஸ் கோர்ட்டில் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டி பண்ணியிருக்கிறார். அவர் தயாரிப்பாளர்களுக்காக ஐம்பது சதவீதம் இளையராஜாவே முன் வந்து கோர்ட் ஃபீ கட்டி பண்ணியிருக்கிறார். அந்த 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 க கேஸில் வந்து கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம். இளையராஜா வெற்றி பெறுவார். வெற்றி பெறும் பொழுது அவர் சொல்லிய பிரகாரம் ஐம்பது கோடி ரூபாய் சங்கத்துக்கு தருவார். அது எந்தெந்த தயாரிப்பாளருக்கு போய் சேரணுமோ அது போய் சேரும். கடந்த முறை கூட கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன் இருபத்தெட்டு லட்ச ரூபாய் இளையராஜா மூலமாக வசூல் செய்து அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுத்தோம். இப்படி வரலாறு தெரியாத தம்பி அதுக்கு நடி வேணாம் விட்டுடு, வேணாம் விட்டுடு.
முந்தைய நிர்வாகத்துல பாத்தீங்கன்னா ஏழு கோடி ரூபாய் நாங்க வச்சிருந்தோம், இப்ப மூணு கோடி தான் இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு.
அதாவது அது ஒன்றாம் கிளாஸ் அரை அறவேக்காடுன்னு சொல்லுவாங்க அது பேர். நான் உடனே இந்த மாதிரி ஏழு கோடி வச்சுருந்தோம், மூணு கோடி தான் இருக்குதுன்னு சொன்னோடனே நான் உடனே ஆடிட்டருக்கும் பேங்க்குக்கும் ஃபோன் பண்ணி உடனே அந்த லெட்டர் சர்டிஃபிகேட் கொடு, ஏன்னா எங்களுக்கு தெரியுமே என்ன வருதுன்னு. அப்படி பண்ணும்போது ஆடிட்டர் சர்டிஃபிகேட்டும் பேங்க் சர்டிஃபிகேட்டும் இதோ இருக்குது. நாங்கள் பதினாலாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி பண்ணும்பொழுது ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தில் அமரர் நா ராமநாராயணன் பீரியடில் வைப்பு தொகை மூணு கோடி அறுபது லட்சம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் ரா அமரர் ராமநாராயணன் பீரியடில் நாலு கோடி தொண்ணூற்றி நாலு லட்சம் இருந்தது. எஸ் ஏ சந்திரசேகர் ப ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் வந்து நாலு கோடி எண்பத்தேழு லட்சத்தி எண்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் எஸ் ஏ சந்திரசேகர் சார் தலைமையில் வந்து அந்த வைப்பு நிதி வந்து நாலு கோடியே எழுபத்தெட்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இருந்தது. ஏ கோதண்டராமையா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் வந்து ஆறு கோடி ஐம்பத்தெட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ஏ கோதண்டராமையா தலைமையில் ஆறு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் தானு ஆகிய என்னுடைய தலைமையில் ஏழு கோடியே எழுபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் வந்து ஏழு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு இருக்குது. இது பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சங்கம் அறக்கட்டையில் இருக்கக்கூடிய கையிருப்பு. அதுக்கப்புறம் செலவெல்லாம் ஆயிருக்கு. ஆகவே ரெண்டா பதினாலு ரெண்டு பிப்ரவரி மாதம் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நம்மளுடைய கையிருப்பு பேங்க் இது பேங்க்கில் வைப்பு தொகை சேர்த்து ஏழு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு இருக்குது. இது ஆடிட்டர் சர்டிஃபிகேட்டு, பேங்க் சர்டிஃபிகேட்டும் எல்லாமே இருக்குது. ஆகவே ஏதாவது ஒன்று வந்ததை பேசுது, வே வேவாத பேசி, வந்ததை பேசி வேவாத வடித்து அசிங்கப்பட்டு அவலப்பட்டு கேவலப்பட்டு ஐயய்ய தப்பான ஒரு ஆளை நாசர் பக்கத்தில் வச்சுக்கிறாரே, நம்ம தான் கஷ்டமாக இருக்குது. நான் கூட க சமீபத்தில் ஒரு கடிதம் எழுதினேன். நாசர் என்று சொல்லும்போது புனித ஸ்தலமான மெக்கா மெதினா யாத்திரை ஸ்தலம் தான் எங்களுக்கு ஞாபகம் வரும். ஆனால் பக்கத்தில் ஒரு வேணாம், இன்னும் நிறைய இருக்குது.
இந்த கட்ட பஞ்சாயத்துன்னு ஒன்று சொன்னீங்க, அது வந்து எஸ்ஏசி கூட அன்னைக்கு பேசும்போது அதே மாதிரி தான் சார் சொல்றாரு. அன்னைக்கு அந்த S A Chandrasekaran sir வந்து அன்னைக்கு ஒரு ஆடியோ லான்ச்ல அவரும் சொல்றாரு, ஞானவேல் ராஜும் இதே தான் குறை சொல்றாரு. அது என்ன சார், ஏன் சார் அது மாதிரி வருது?
அதாவது என்னையே நான் இல்லை இல்லை என்னையே நான் வருத்திக்கிற மாதிரி. ஏன்னா விவரம் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் அவரே எனக்கு வந்து அலுவலகத்தில் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, தானு சார்கிட்ட போய் சொல்லுங்கள், தப்பாக நினைக்க வேணான்னு அவர் மறுப்பு சொல்லிட்டார். யார்? S A Chandrasekhar. ஏதோ தெரியாதனமாக நான் க எல்லாம் வந்து ஓட்டுக்காக வரும்போது இப்படிலாம் சொன்னாங்க, இப்படிலாம் இருக்குதுன்னு நான் கவுன்சிலில் கேட்கும்போது ஆமான்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்க. அங்கே சில புள்ளுரிகள் இருக்கும். ஏன்னா நாங்கள் இருந்தால் கட் அண்ட் ரைட்டாக இருப்போம், கை காசை போட்டு தான் சாப்பிடுவோம், கை காசை போட்டு தான் செலவு பண்ணுவோம். உங்களுக்கே தெரியும் எத்தனை படங்கள் நான் கையிலேருந்து காசு கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன்னு. இதோ இப்போ உதாரணத்துக்கு சொன்னேன், எத்தனை மேட்ரு இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை, பன்மணி திரள் போட்ட அத்தனையும் எங்கள் மணி உதவித்தொகையாக தான் இருக்கும். ஆகவே அவர் அப்போவே வாப்ப எங்களுக்கு ஃபோன் பண்ணி மற்றவங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சார். ஞானவேல் ராஜா வந்து கவுன்சிலுக்கு அரணைஜார் போட்டுன்னு வரக்கூடிய மனிதர், என்னத்தை பண்ணுறது, சின்ன புள்ள, அதனால் அது நம்மக்கிட்ட வளர்ந்த புள்ள, அது நல்ல குடும்பத்திலேருந்து அது உருவாக்கி விட்டாங்க. ஆனால் அது இப்படி ஒரு பேர் வைத்து கொடுக்குது அந்த குடும்பத்துக்கு வந்து கஷ்டமாக இருக்குது.
கேஆர் தயாரிப்பாளருக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு முன்னாடி ரிசார்ட்டில் எடுத்துட்டோன்னா.
அதாவது என்னுடைய உணர்வு தயாரிப்பாளர் வெற்றி பெற வேண்டும், தயாரிப்பாளர் இனம் தழைத்தோங்க வேண்டும். எஸ் எஸ் வாசன் அவர்களும், ஏ வி மெய்யப்ப செட்டியார் அவர்களும், நாகிரெட்டியார் அவர்களும், டி ஆர் சுந்தரம் அவர்களும், சின்னப்பா தேவர்களும் இப்படிலாம் கட்டி காத்த சங்கத்துக்கு ஒரு இடையூறு வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள்லாம் இப்படி இருந்தோம். ஆக சிந்திக்கப்பதற்கு இன்னும் பத்து தினங்கள் இருக்குது. ஆகவே அதற்குரிய உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு ஆண்டவனை பிரார்த்தி.